Hi friends, very good morning. Welcome back to our channel. Our channel name is Easy English and Maths with me, Latha. And one more channel, UTO Space TV, Universal Temple Organization TV. Today I come with முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து நம்ம பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு கீரை. இதில் மோஸ்ட்லி நம்ம என்னத்துக்காக இந்த கீரை இன்னைக்கு நான் உங்களுக்குலாம் சொல்லணும் நம்ம யூடியூப் சேனலில் அப்படின்னு நினைக்கிறேன்னா, பிளட் ப்ரெஷர். இப்போது எல்லாருக்குமே ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னா அந்த பிளட் ப்ரெஷரை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இது கண்டிப்பாக இந்த கீரை, இந்த முருங்கைக்கீரை நம்மளுக்கு உதவும். ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த காச நோய் சொல்கிறாங்க இல்லையா, அந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க இந்த முருங்கைக்கீரையை சாப்பிடும்போது அவங்கள உடல் நலத்தில் ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். குழந்தைகள், பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். சில கீரைகள் வந்து ஏதாவது கொஞ்சம் வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும், சூடு அதிகமாக உடம்புல ஏற்படுற மாதிரி இருக்கும், குளிர்ச்சியை தரும். அந்த மாதிரிலாம் சில கீரைக்கு சில சில ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. ஆனால் முருங்கைக்கீரை நம்ம பார்த்தோன்னா it is suit for everyone's health. எதுக்குமே வந்து ஒரு சைட் எஃபெக்ட்ஸ் அப்படின்ற எந்த ப்ராப்ளம்ஸுமே இருக்காது. இந்த கீரையில் நம்மளுக்கு vitamin A, B, C, E இந்த விட்டமின்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்குது. மேலும் இந்த முருங்கைக்கீரையை நம்ம இன்றைக்கி நான் இதை வந்து பொரியல் பண்ண போகிறேன். நம்ம சாம்பாரில், குழம்புகளில் கடைசியாக எல்லா குழம்பும் நம்ம இறக்க போகிறதுக்கு, ஒரு அடுப்புலேருந்து இறக்க போகிறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் பிஃபோர் இந்த முருங்கைக்கீரையை நம்ம தண்ணியிலேருந்து நல்லா அலசிட்டு போட்டுட்டு இறக்கினா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும், குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது இல்லையா? Health is wealth. நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு நிறைய பணம் செலவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நம்ம கஷ்டப்பட வேண்டிய சில சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். ஏன்னா சாப்பாடு சரியாக சாப்பிடாம இருந்தோம்னா அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தி கீரைகள்லாம் சாப்பிடும்போது நிச்சயமாக நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். முருங்கைக்கீரை குழம்புல போடலாம், சூப் வச்சு சாப்பிடலாம். இந்த முருங்கைக்கீரை கூட பூண்டு, மிளகு, இஞ்சி போட்டுக்கலாம். இறக்கும்போது மஞ்சள் தூளும் மிளகு தூளும் அது கூட கொஞ்சம் உப்பும் சேர்த்து நம்ம வடிகட்டி இந்த முருங்கை சாறு நம்ம குடிக்கும்பொழுது நிச்சயமாக நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை நிச்சயமாக உருவாக்கும். முருங்கைக்கீரை பொடி கூட தயார் பண்ணலாம். எப்படின்னா இந்த முருங்கை இலையை நல்லா ஒரு காட்டன் துணி போட்டு சுத்தமான ஒரு துணியில் உலர்த்தி, அதான் நிழல்லையே உலர்த்தி இதை ஒரு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம தண்ணி, சுடு தண்ணியில் இந்த முருங்கை பொடியை போட்டு கூட நம்ம குடிக்கலாம். முருங்கைக்கீரை ரசம் கூட வைக்கலாம். ஸோ இந்த கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த கீரையை நீங்கள் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா, கியூபா அதிபர் இருக்கார் இல்லையா, ஃபிடல் காஸ்ட்ரோ, மறைந்த முன்னாள் அதிபர் கியூபா, அவர் வந்து 99 வயசு வரைக்கும் வாழ்ந்தார். அவர் நிறைய போராட்டங்களை அவங்க நாட்டு மக்களுக்காக அவர் சந்திச்சார். ஏன்னா இன்னைக்கு கியூபா வந்து ஒரு சர்க்கரை கிண்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகிலேயே நல்ல ஒரு வளம் கொழிக்கிற ஒரு சின்ன நாடாக இருந்தாலும் அந்த நாட்டில் நிறைய வளங்கள்லாம் ஏராளம். அதனால அந்த நாட்டில் எப்போவுமே ஒரு இடத்துல நிறைய செல்வம் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஆக்கிரமிப்பும் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் உலக நாடுகள் எல்லாமே அந்த கியூபா மேலே எப்போவுமே ஒரு போர் அந்த மாதிரி இருக்கிற அந்த காலகட்டங்களில் கியூபா நாட்டு அதிபர் ஃபிடல் காஸ்ட்ரோ சார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த முருங்கைக்கீரையை அவங்க வீட்டில், அவங்க நாடுகளில் இருக்க ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் வளர்க்க சொல்லியிருக்காரு. தினமும் நீங்கள் அவர் வந்து தினமுமே இந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்டதாகவும் அதனால் அவருக்கு நல்ல ஒரு போராட்டத்துக்கு அவர் உடல் நலம் வலிமை தந்ததாகவும் இந்த முருங்கைக்கீரைக்கு அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வேணும்னா அவங்களோட ஹிஸ்ட்ரியிலே கூட நீங்கள் போய் பார்க்கலாம். ஏன் நான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்னா, இந்த கீரை அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நிச்சயமாக நீங்கள் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது எப்படியாவது கொடுங்க. இந்த முருங்கைக்கீரையில் மசியல் பண்ணலாம், குழம்புல போடலாம், ரசத்தில் போடலாம், பொடி செய்யலாம், இது எல்லாமே நம்ம பண்ணலாம். Thank you friends. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள். என்ன வேணும்? முடிஞ்சிச்சா?
ஆஃப் பண்ண பார்த்துங்க.
பவர் மட்டும் ஆஃப் பண்ணிடுங்க.
பவர் உள்ளே ஆஃப் பண்ணிட்டேன், டிவி ஆஃப் பண்ணிட்டேன்.
ஒரு வாட்டி ஆஃப் ஆகுதான்னு பார்த்துங்க.
வேறு என்ன பண்ணணும்?
இல்லை இல்லை, பவர் ஆஃப் ஆகுதான்னு பார்த்துங்க.
ஃப்ரிட்ஜு போட்டு ஆஃப் ஆயிடுச்சு.
ஆஃப் ஆயிடுச்சா?
ஆ.
சரி, ஓகே.